Thaiveedu, February 2025. புத்தகங்களுக்கு வரி விதிப்பது சமூக முன்னேற்றத்தை சீர்குலைக்கும். சிங்கள எழுத்தாளர் காஞ்சனா பிரியகாந்த உடன் ஓர் உரையாடல். பகுதி 1. த பேஷன்ப்ரினியர் எக்ஸ்க்ளூசிவ் என்பது புத்தகங்களை எழுதுவதிலும் படிப்பதிலும் உள்ள ஆர்வத்தால் பதிப்புத் துறையில் இயங்குபவர்களை அவர்களது துறையில் ஒரு குறிப்பிடத்தக்க உயரத்துக்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் ஆங்கிலத்தில் தி ஆசியன் ரிவ்யூ எனும் புகழ்பெற்ற இலக்கிய இணையதளம் வெளியிட்ட நேர்காணல்கள் தொடராகும். பேஷன்ப்ரினியர்ஸ் நேர்காணல் தொடரானது தங்கள் சொந்த நாட்டிலும் அதற்கு அப்பாலும் பதிப்பு அறத்தோடு சிறந்த பணிகளில் ஈடுபடுகிற உலகின் பதிப்பக சமூகத்துடன் இணைய விரும்புகிற வெளியீட்டாளர்களை முக்கியமாக உள்ளடக்குகிறது. இன்று இலங்கையில் புத்தக வெளியீட்டுத் துறையில் இயங்கும் ஒரு முக்கிய பெண்மணி காஞ்சனா பிரியகாந்த. ஆங்கிலத்தில் இளங்கலை பட்டம் முடித்த பிறகு ஆங்கில ஆசிரியராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் பதிப்புத் துறையிலும் எழுதுவதிலும் தனக்கிருந்த ஆர்வத்தை கண்டறிந்தார். இலங்கையின் மிகப்பெரிய இணைய சில்லறை புத்தகக் கடைகளில் ஒன்றான கே புக்ஸ் மற்றும் மின் புத்தகங்கள், ஒலி புத்தகங்கள் இரண்டையும் வழங்கும் டிஜிட்டல் வாசிப்புத் தளமான kreader.lk ஆகியவற்றின் நிறுவனராகவும் அதன் CEO ஆகவும் உள்ளார். தனது பள்ளி நாட்களிலிருந்தே காஞ்சனா இலக்கிய முயற்சிகளில் ஆழ்ந்த ஈடுபாட்டுடன் இயங்கி வருபவர். சிங்களம், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் வெவ்வேறு இலக்கிய வகைமைகளில் 12 புத்தகங்களை எழுதியுள்ளார். இலங்கையில் பாராட்டுகளை பெற்ற அவரது சமீபத்திய சிறுகதை தொகுப்பான கனவு பிடிப்பவர்கள் தேசிய அங்கீகாரம் பெற்றமையும் அவரது இலக்கிய சாதனைகளில் அடங்கும். அவரது எழுத்துக்கள் பல மொழிகளில் பரவி கவனத்தை ஈர்த்துள்ளன. அவருடைய சில படைப்புகள் இலக்கிய விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டன. மேலும் அவரது எழுத்துக்கள் ஆங்கிலம், தமிழ் மற்றும் நேபாளி மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. அவர் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்தியாவிலுள்ள the Foundation of SAARC Writers and Literature அமைப்பின் ஆலோசகராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் உள்ளார். 2023ஆம் ஆண்டு இந்தியாவில் உள்ள the Foundation of SAARC Writers and Literature அமைப்பினால் சாக் இலக்கிய விருதுகள் மற்றும் ஃபௌசால் இலக்கிய விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். AsianReview.com Kanchana பிரியகாந்தவுடன் நிகழ்த்திய நேர்காணலை Thaiveedu வாசகர்களுக்காக தமிழில் தருகிறோம்.
கற்பித்தல் என்பது அறிவை பகிர்ந்து கொள்வதாகும். புத்தகங்களும் அதையே செய்கின்றன. எங்கள் இணையதளத்தின் 25,000க்கும் மேற்பட்ட தினசரி வாசகர்களுக்கு ஆசிரியராக இருந்து பதிப்புத்துறையில் வளர்ந்து வரும் ஒரு தொழிலதிபராக மாறிய உங்கள் கதையை பற்றி சொல்ல முடியுமா? நீங்கள் செல்ல வேண்டிய பாதை குறித்து நிச்சயமற்ற நிலையில் இருக்கும்போது சரியானது உங்கள் முன் மெல்ல மெல்ல வெளிப்படும் என்று நான் எப்போதும் நம்பினேன். ஆசிரியராகவும் தொழிலதிபராகவும் மாறுவது எனது கனவுகளின் ஒரு பகுதியாக இருக்கவில்லை. என்றாலும் எழுதுவது எனது நீடித்த ஆர்வமாக இருந்தது. நான் கொழும்பில் இருந்து கணிசமான தூரத்தில் உள்ள ஒரு சிறிய நகரத்தில் வளர்ந்தேன். அப்போது அங்கு பல்வேறு வளங்களை எளிதில் அணுகுவது மிகவும் சிரமமாக இருந்தது. சமூக ஊடகங்களின் சலசலப்பும் இருக்கவில்லை. நம் உலகம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. தெய்வ கடாட்சமாக எனக்கு வாய்த்த எழுதுவதற்கான திறமை இயற்கையாகவே புத்தக உருவாக்கத்தில் வந்து சேரவில்லை. வாழ்க்கை என்னை ஒரு ஆசிரியரின் பாத்திரத்துக்கு அழைத்துச் சென்றது. இது எதிர்பாராத ஒரு பயணமாக விரிவடைந்தது. ஆங்கில மொழியை குறைவாக வெளிப்படுத்தும் குழந்தைகளுக்கு சிறப்பாக கற்பிப்பதற்கான ஆற்றல் எனக்கு இருப்பதை நான் கண்டேன். மேலும் ஆங்கிலத்தை அவர்களுக்கு இலகுவாக மாற்ற வேண்டும் என்ற ஆசை அவர்களின் ஆங்கில வாசிப்பு மற்றும் புரிந்து கொள்ளும் திறனை மேம்படுத்தும் நோக்கில் ஒரு செயல் நூலை எழுத தூண்டுதல் அளித்தது. இருப்பினும் அதற்கென ஒரு வெளியீட்டாளரை கண்டுபிடிப்பது கடினமான பணி என்பதை புரிந்து கொண்டேன். நான் பல வெளியீட்டாளர்களை அணுகினேன். அவர்கள் கையெழுத்து பிரதியை மதிப்பாய்வுக்கு சமர்ப்பிக்க பரிந்துரைத்தனர். அதற்கு பதிலாக நான் வேறு வழியில் சென்று அதை KSP publishers என்ற பெயரில் சுயாதீனமாக வெளியிட்டேன். பின்னர் அதற்கு K books என மறுபெயரிடப்பட்டது. ஆரம்பத்தில் எனது படைப்புகளில் மட்டுமே கவனம் செலுத்தும் திட்டம் இருந்தது. ஆனால் காலம் வேறு யோசனைகளையும் கொண்டு வந்து சேர்த்தது. காலப்போக்கில் பல்வேறு எழுத்தாளர்களுக்கான தளமாக K books பரிணமித்தது. இன்று 85க்கும் மேற்பட்ட விருதுகள் பெற்ற மற்றும் குறும்பட்டியலில் இடம்பெற்ற அச்சு புத்தகங்களை வெளியிட்டதில் பெருமை கொள்கிறோம். பயணம் இத்துடன் நிற்கவில்லை. கே ரீடரின் கீழ் கிட்டத்தட்ட 500 மின் புத்தகங்களுடன் டிஜிட்டல் துறையிலும் இறங்கினோம். சாராம்சமாகச் சொல்வதானால், உங்கள் ஆர்வத்தை பின்தொடர்வது என்பது லட்சியம் சார்ந்தது. நீங்கள் செய்வதில் நிறைவை கண்டறிவதும் காலத்தின் தேவைகளுக்கு ஏற்ப மாற்றுவதும் சமமாக பலனளிக்கும். அதுதான் கே புக்ஸ், கே ரீடர் ஆகியவற்றின் இன்றைய வளர்ச்சி நிலைக்கு வடிவமைத்துள்ளது. அது நீங்கள் அறியாத பாதையை தழுவிக்கொள்ளும் போது வெளிப்படும் எதிர்பாராத அழகுக்கான சான்றாகும்.
இலங்கையின் பதிப்புச் சூழலில் ஒரு முன்னணி வெளியீட்டாளர் என்ற வகையில் இலங்கையின் பொருளாதார நெருக்கடி பதிப்புத்துறையில் மட்டுமல்லாமல் இலக்கிய வெளியின் மீதும் குறுகிய, நடுத்தர மற்றும் நீண்ட கால அடிப்படையில் ஏற்படுத்தும் தாக்கம் பற்றி உங்கள் கருத்து என்ன? இலங்கையில் தற்போது நிலவும் பொருளாதார நெருக்கடி மறுக்க முடியாத துரதிர்ஷ்டவசமானது. பல்வேறு தொழில்கள் மற்றும் வாழ்வாதாரங்களை பாதிக்கிறது. பொருளாதாரம் நிலையற்றதாகவே உள்ளது. அன்றாடம் அதிகரித்து வரும் அடிப்படை தேவைகளின் தவிர்க்க முடியாத விலை உயர்வு மக்களின் வாங்கும் சக்தியை பாதிக்கிறது. இந்த பொருளாதார அழுத்தம் வெளியீட்டுத்துறை, இலக்கிய வெளி ஆகிய இரண்டுக்கும் குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலாக உள்ளது. பகுதி நேரமாக அல்லது பொழுதுபோக்காக எழுதுவதில் ஈடுபடும் பல இலங்கை எழுத்தாளர்களுக்கு உயர் மதிப்புள்ள இலக்கிய படைப்புகளை உருவாக்குவது ஒரு சவாலான விடயமாக மாறியுள்ளது. 23 மில்லியன் மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டில் ஒவ்வொரு குடிமகனும் தீவிர வாசகராக இல்லை. இது சாத்தியமான வாசகப் பரப்பை மேலும் சுருக்குகிறது. ஒரு காலத்தில் எழுத்தாளர்களையும் பதிப்பாளர்களையும் புத்தகம் வாங்குவதன் மூலம் ஆதரித்த அரசாங்க முயற்சிகள் பட்ஜெட் கட்டுப்பாடுகள் காரணமாக குறைந்துவிட்டன. இதன் விளைவாக அதிக முதலீடுகள் தேவைப்படுவதால் வெளியீட்டாளர்கள் சோர்வடைகிறார்கள். இதில் ஈடுபட்ட தனிநபர்கள் வேறு தொழில்களுக்கு மாறியுள்ளனர். இது நிலைமையை மேலும் சிக்கலாக்குகிறது. அதிக வரி விதிப்புகள் வழக்கமான வாசகர்களை புத்தகங்களுக்கு செலவழிப்பதிலிருந்து தள்ளி வைக்கின்றன. இது ஒரு தீங்கான சுழற்சியை உருவாக்குகின்றன. நாகரிக சமுதாயத்தின் லட்சியங்களிலிருந்து விலகி உயிர் வாழ்வதற்கான உறுதியான இயக்கத்தை நோக்கி சமூகம் செல்ல வேண்டிய ஆபத்தான சூழலை இந்த காட்சி சுட்டிக்காட்டுகிறது. பொருளாதார நெருக்கடியானது வெளியீட்டுத் துறையிலும் இலக்கிய வெளியிலும் ஆழமான பாதிப்பை கொண்டிருக்கிறது. தற்போதைய நிச்சயமற்ற சூழ்நிலைகளுக்கு மத்தியில் பதிப்புத்துறையின் இருப்பையும் மறுமலர்ச்சியையும் உறுதி செய்வதற்கு கூட்டு முயற்சிகளும் நெகிழ்வுத்தன்மையும் மாறும் சூழ்நிலைமைகளுக்கு ஏற்ப தகவமைப்பு தன்மையும் அவசியமானதாகும். தலா ஒரு நபருக்கு அச்சிடப்பட்ட புத்தகங்களின் எண்ணிக்கை என்ற கணக்கில் ஒரு நபருக்கு உலகின் அதிக எண்ணிக்கையிலான அச்சிடப்பட்ட புத்தகங்களுக்கான சாதனையை தெற்காசியா பெற்றுள்ளது. ஆயினும் கூட நூலாசிரியர்களுக்கு நல்ல ஊதியம் வழங்கப்படுவதில்லை. பதிப்புரிமைகள் பெரும்பாலும் மீறப்படுகின்றன. தவிர வெளியீட்டாளர்கள் தங்கள் ஆசிரியர்களுக்கு போதிய அளவில் முதலீடு செய்வதில்லை. இலக்கிய சூழலில் வளர்ந்து வரும் ஒரு பதிப்பாளராக, குறிப்பாக இளம் தலைமுறையைச் சேர்ந்தவராக, இந்த சூழ்நிலை குறித்த உங்கள் கருத்து என்ன? பதிப்பு தொழில்துறையில் இந்த ஆரோக்கியமற்ற போக்குகளை மாற்றுவதற்கான உங்கள் பார்வை என்ன?
நிச்சயமாக. தெற்காசியா ஒரு நபருக்கு அதிக அச்சிடப்பட்ட புத்தகங்களுக்கான சாதனையை பெற்றுள்ளது என்பது உண்மை. ஆனால் நூலாசிரியர்களுக்கு போதுமான ஊதியம் வழங்குதல், பதிப்புரிமை மீறல்கள் மற்றும் போதுமான வெளியீட்டாளர் முதலீடு போன்ற சிக்கல்களை எதிர்கொள்கிறது என்ற கருத்தை நிவர்த்தி செய்வதில் ஒரு எழுத்தாளராகவும் ஒரு பதிப்பாளராகவும் எனது சொந்த அனுபவங்களின் அடிப்படையில் ஒரு நுணுக்கமான முன்னோக்கை வழங்க விரும்புகிறேன். பதிப்பு தொழில்துறையில் தவறாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், வதந்திகள் அல்லது அனுமானங்களில் மட்டுமே நாம் சார்ந்திருக்கக்கூடாது. மாறாக உண்மைகள் மற்றும் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் ஒரு நியாயமான மதிப்பீட்டை நான் பரிந்துரைக்கிறேன். சிலர் பதிப்பாளர்களை சுரண்டுபவர்களாக சித்தரிக்கலாம் என்றாலும் வெளியீட்டின் வணிகப் பக்கம் சிக்கலானது என்பதை உணர்ந்து வெளிப்படைத்தன்மையுடனும் உண்மையுடனும் இதை அணுக விரும்புகிறேன். எனது தனிப்பட்ட பயணத்திலிருந்து இதை கூறுகிறேன். ஒரு தசாப்தத்துக்கு முன்பு அச்சிடப்பட்ட ஒரு சிறுகதை தொகுப்பிலிருந்துதான் எனது இலக்கிய பணி தொடங்கியது. அது விற்பனையில் சவால்களை எதிர்கொண்டது. வெளியீட்டாளர் கணிசமான முதலீடு செய்தார். ஆனால் பிரதிகள் எதிர்பார்த்தபடி விற்கவில்லை. என்றாலும் அது எனது இலக்கிய பயணத்துக்கு வழிவகுத்தது. அங்கீகாரத்தையும் வாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுத்தது. ஒரு எழுத்தாளராக விலை மதிப்பற்ற அங்கீகாரம் மற்றும் கௌரவம் போன்ற அம்சங்களை அது பெற்றுத் தருவதால் ராயல்டி கொடுப்பனவுகளுக்கு அப்பால் எனது நன்றி உணர்வு நீண்டுள்ளது. இந்த கூட்டு பயணத்தில் இரட்டை பொறுப்பை ஒப்புக்கொள்வது முக்கியம். இதில் சரியான விநியோகம் மற்றும் விளம்பரத்தை உறுதி செய்வது ஒரு வெளியீட்டாளரின் பங்காகும். அதே நேரம் எழுத்தாளர்கள் தங்கள் படைப்பை சரியான இலக்கிய தரத்தோடு உருவாக்க வேண்டும். இது ஒரு இலக்கிய படைப்பின் வெற்றிக்கு இரு தரப்பினரும் பங்களிக்கும் ஒரு கூட்டுறவு சார்ந்த பரிமாணமாகும். நியாயமான வணிக நடைமுறைகளில் உறுதியான நம்பிக்கை கொண்டவளாக வெற்றி என்பது இருவழிப் பாதை என்பதை வலியுறுத்துகிறேன். வெளியீட்டாளர் மீதான குற்றச்சாட்டுகள் நியாயமானதாக இருந்தால் நியாயமான தீர்ப்புக்கு தகுந்த ஆதாரம் முன்வைக்கப்பட வேண்டும். நன்கு அறியப்பட்ட அதிகம் விற்பனையாகும் எழுத்தாளர்கள் பெரும்பாலும் தங்கள் வெளியீட்டாளர்களுடன் நம்பகமான உறவை பேணுகிறார்கள். பதிப்பாளரின் நேரம், உழைப்பு உட்பட அவரது பன்முக முதலீடுகள் பற்றியும் அவர்களுக்கு புரிதல் உள்ளது. வெளியீட்டாளர்களை சுரண்டல் பேர்வழிகளாக பார்ப்பதற்கு பதிலாக பரஸ்பர புரிதலையும் ஒத்துழைப்பையும் வளர்ப்பது அவசியம். எழுத்தாளர்கள் சுரண்டப்படுவதாக உணர்ந்தால் அவர்கள் நேரடியாகவே பதிப்பாளருடன் அவரது முயற்சியில் பங்கெடுக்க முடியும். இது இரு தரப்பினரின் முயற்சிகளும் முதலீடுகளும் பகிர்ந்து கொள்ளப்படும் சூழலுக்கு வழிவகுக்கிறது. இறுதியில் மிகவும் சமநிலையானதும் வளமானதுமான இலக்கிய சூழலுக்கு பங்களிக்கிறது.